1.25 கோடி பேருக்கு ஒண்ணு டயபெட்டிக், இல்லைன்னா ஐஜிடின்னு சொல்லக்கூடிய இம்பேர்டு குளுக்கோஸ் டாலரன்ஸ், சர்க்கரை வியாதி வருவது. 1.25 கோடி பேருக்கு ஒன்றுக்கு முந்தைய நிலை வந்துருமா வராதான்னு தெரியாது, ஆனா கிட்டத்தட்ட வந்தாச்சு, ஏர்லி டயபெட்டிக்னு சொல்லலாம். அது மட்டும் 1.25 கோடி பேர். இந்த 1.25 கோடி பேர்ல எத்தனை பேர் கட்டுப்பாட்டில் இந்த சர்க்கரை வச்சிருக்காங்க? பல அமெரிக்கால சர்க்கரை கூட தான், யூரோப்ல பல நாடுகள்ல சர்க்கரை கூட தான். ஆனா அங்க என்ன கட்டுப்பாடு ஏற்பாடு இருக்கு, நம்ம ஊர்ல என்ன கட்டுப்பாடு இருக்குன்னா வேதனையாக இருக்கிறது நண்பர்களே. 10.3% மக்கள் மட்டும்தான் சர்க்கரை வியாதியை கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்க. 1 கோடி பேர்ல 10 லட்சம் பேருக்கு தான் இருக்கு சர்க்கரை கட்டுப்பாட்டுல, ஒரு 6.5 HbA1c இருக்கு. மீதி 90 லட்சம் பேர் சர்க்கரை கட்டுப்பாட்டில் இல்லை. பல பேருக்கு சர்க்கரை கட்டுப்பாட்டுல ஒரு 6.5. என்ன பதில் தான் சார், சர்க்கரைன்னு ஒரு வியாதியே கிடையாது சார், இவனெல்லாம் சேர்ந்து ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க, அதெல்லாம் மாத்திரை விற்கிறதுக்காக நம்பரை கூட்டி குறைச்சி போட்டுட்டு இருக்காங்க. அப்படிலாம் என்ன பதில் தான் சார், சர்க்கரைன்னு ஒரு வியாதியே கிடையாது.